jailani அவர்களுக்கும் உதவியாளர் அவர்களுக்கும் ரொம்ப நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா வந்து மக்களை நேரடியாக சந்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு. அவங்களுக்கு வந்து என்னதான் நாங்கள் வாங்க வாங்க ஒரு விழிப்புணர்வு கொடுக்குறோன்னு சொன்னாலும் மக்கள் எப்பவுமே அவசரமாகவே இருப்பாங்க. இங்கே போகணும் அங்கே போகணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. இவங்க ஒரு இடத்துல உட்கார வச்சு ஒரு பெரியவங்க, ஒரு சின்னவங்க, வளரிளம் பெண்கள், சின்ன பிள்ளைங்க அவங்க மத்தியில் பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தாங்க. ரொம்ப நன்றி. வந்து நம்ம பஞ்சாயத்து தலைவர் வந்திருக்காங்க, அவங்களுக்கு ரொம்ப நன்றி. அவங்களுக்கு கிளர்க்கு அவங்களுக்கும்
ஆமா
நன்றிங்க. கிளர்க்கு அவங்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இந்த மூலியமா. நாம் இன்னைக்கு பேச இவ்வளோ டீட்டெயிலாக உங்களுக்கு சொன்னாங்க, ஊட்டச்சத்து மாதம்னு சொல்லி சொன்னாங்க. ஊட்டச்சத்து மாதத்தை இந்த மாதம் ஃபுல்லாக நம்ம செஞ்சு பார்க்கணும்னு சொல்லுவாங்க. அட்லீஸ்ட் நம்ம இந்த ஒரு ரெண்டு நாளாவது செஞ்சு பார்த்தோம். இதை வந்து நம்ம தொடர்ந்து நம்ம செய்யணும். அவங்க என்ன சொன்னாங்க, நோய் காரணிகள் வருது, ரொம்ப வந்து உடம்பு பாதிப்பாகுது குர்குரே சாப்பிட்றதுனால, ஃபாஸ்ட் ஃபுட்டு சாப்பிட்றதுனாலன்னு சொல்லி சொன்னாங்க. இத்தனை அம்மா மேடம் கூட சொன்னாங்க, முன்னாடிலாம் வாழ்ந்தவங்க வந்து நூற்றி இருபது வயசு வரையும் வாழ்ந்தாங்க, அடுத்து வர்றவங்க அறுபது வயசு வரையும் வாழ்வாங்களா, இல்லை முப்பத்தஞ்சு வயசுல மூட்டு வலியோட வாழ்றாங்க அப்படின்னு சொன்னாங்க. நம்ம இப்போ இந்த இந்த பிள்ளைங்களோட தலைமுறைகள், அதுக்கு அடுத்த தலைமுறை பார்க்க போகிற ஒரே வியாதி என்னன்னா புற்றுநோய். புற்றுநோய், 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 புற்றுநோய் மட்டும்தான் நம்ம ஃபேஸ் பண்ண போகிறோம். இதெல்லாம் வரையும் கொரோனா அந்த மாதிரியான இதோ எதிர்த்து போராடிட்டு இருந்தோம். எளிமையாக அந்த நோய்க்காக வேண்டி மட்டும்தான் நம்ம வந்து போராட போகிறோம். நம்ம உலக நம்ம நாடு குறிப்பாக சொல்லப்போனால் நம்ம இந்திய நாடு வந்து புற்றுநோய் எதிர்த்து போராடுறதுக்கு தொடங்கிடுச்சு. ஏகப்பட்ட இடத்துல வயிற்று புற்றுநோய், கால் புற்றுநோய், குடல் புற்றுநோய். குடல் புற்றுநோய் தான் இனிமேல் அதிகபட்சமாக போராட போகுது. ஏன்னா நம்ம சாப்பிட்ற உணவு அந்த மாதிரி இருக்குது, புரியுங்களா? அஜினோமோட்டோ போட்ட உணவுகள், ஃபாஸ்ட் ஃபுட்டு, அதிக காரம், சுவை ஊட்டிகள் எல்லாமே போட்டு நம்ம சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். யாருமே நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டுக்கு மரியாதை கொடுத்து நம்ம என்ன சாப்பிட்றோம்னு சொல்லி ரசித்து ருசித்து யாருமே சாப்பிட்றது இல்லை. உமிழ் நீர் சுரக்கிற அளவுக்கு யாருமே பொறுமையாக நின்று சாப்பிட்றதே இல்லை. அவசரமாக போகணும், சாப்பிட்டு முடிச்சுட்டு காலையில எல்லாமே போவோம், சாப்பிட மொரட்டி டப்பாவில் தூக்கி போட்டு நின்றுட்டு ரெண்டு உருண்டையை போட்டுட்டு நம்ம பிள்ளைங்களை ஸ்கூலில் விட்டு வேலைக்கு போவோம். அந்த வேலையை முடிச்சுட்டு அந்த இருக்கிற டயத்தில் அங்கே ரெண்டு என்ன கொண்டு போகணுமோ தெரியாது, அதையும் போட்டு மறுபடியும் வேலைக்கு போவோம். திடீர்னு டயர்டாயிடுச்சா உடனே கடையில் போய் கடையில் வாங்கி சாப்பாடை அதை வாங்கி சாப்பிடுவோம். அதனால நம்ம அந்த திணை உணவுகள்ன்றது இந்த இந்த ஆண்டே திணை நா திணை ஆண்டு நம்ம அரசாங்கம் அறிவித்தது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து திணை ஆண்டு. அதை திணை உணவுகளை நம்ம அதிகமாக எடுத்துக்கணும். அதை வந்து அந்த பழக்கத்துக்கு மறுபடியும் நம்ம திரும்பி போகணுங்கிறது வந்து இந்த ஆண்டை திணை ஆண்டை அறிவிச்சிருக்காங்க. இந்த பிள்ளைங்க அந்த கம்பு, கேழ்வரகு அந்த மாதிரி உணவு வந்து பிள்ளைங்களுக்கு பிடிக்காதுதான். இந்த இவர் சொல்லுவாப்புல தனுஷ், என்னை பார்த்தா பிடிக்காது, பார்க்க பார்க்க பிடிக்குன்ற மாதிரி நீங்க அந்த பிள்ளைங்கள்ட்ட திருப்பி திருப்பி கொடுத்தீங்கன்னா முதல் தடவை துப்பும், ரெண்டாவது தடவை சாப்பிட ஆரம்பிக்கும், அடுத்து என்னமோ இருக்குடா அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றா நாக்குக்கு அந்த சுவை வந்து பழகும். அந்த மாதிரி கொடுங்க. இட்லி கொடுக்குறீங்களா, அந்த இட்லியில கம்பு இட்லி, கேழ்வரகு இட்லி, திணை இட்லி, சாம இட்லி, அந்த மாதிரி பூரி, சப்பாத்தி, அந்த மாதிரி உணவுகள்ல நீங்க அதை சேர்த்துக்கோங்க. நீங்க கடையில வாங்குற மாதிரி டேஸ்டா இருக்கு புரோ ஆ புரோட்டா வாங்கி கொடுக்கறது, புரோட்டா தான்டா நான் செஞ்சு தரேன்னு சொல்லிட்டு நீங்கள் திணை மாவு, கோதுமை மாவு மொத்தம் மூணு நாலு வகை மாவையும் போட்டு பிணைஞ்சி அதை புரோட்டா மாதிரி செஞ்சு கொடுங்க. இப்போ இந்த நூல் புரோட்டா மாதிரி வருது பார்த்தீங்களா, அந்த மாதிரி அதை கட் பண்ணிட்டு அது மாதிரி டிசைனாக பண்ணி கொடுத்தீங்கன்னா பிள்ளைங்க நல்லா சாப்பிடுங்க. ஏன்னா வந்து பெ பெரியவங்க சொல்லுவாங்க, அன்னம் அன்னம் போல் தான் எண்ணம், எண்ணம் போல் தான் வாழ்க்கை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்மளுடைய அன்னத்தை மதித்து அந்த அன்னத்துக்குரிய மரியாதை கொடுத்தோம்னா நம்மளுடைய மனசு எண்ணம் கெட்ட செயல்கள் கெட்ட இது வந்து தோணாது. முதல்ல உணவுக்கு மரியாதை கொடுத்தாலே நம்ம எண்ணம் சரியாயிடும். எண்ணம் கரெக்டாகிடுச்சுன்னா நம்ம வாழ்க்கை சிறந்த வாழ்க்கையாயிடும். புரியுதுங்களா? அதை வந்து சிறு வயசுலேருந்தே அந்த பிள்ளைங்களுக்கு எடுத்து கொடுங்க. அதே மாதிரி சின்ன பிள்ளைங்கள்ட்ட பேசும்போதே ஆட்சியிலையும் அதிகாரத்துலையும் பிள்ளைங்க வரணும், நல்ல செயல் திட்டத்துக்கு வரணும் அப்படின்ற மாதிரி வழிவகைகளை சொல்லிக் கொடுங்க பிள்ளைங்கள. வெறும் டாக்டராக மட்டும்தான் ஆகணும், வக்கீலாக மட்டும்தான் ஆகணும் அப்படின்னு இல்லை, பலதரப்பட்ட இது இருக்குது. புரியுதுங்களா? ஆட்சியில் அதிகாரத்துலையும் பிள்ளைங்க வந்தாதான் எந்த ஒரு இதையும் தலையெழுத்தை மாற்ற முடியும். இப்போ இந்த கம்பு கேழ்வரகு கொடுக்குறாங்க, கம்பு விவசாயி கேழ்வரகு விவசாயி போட்டுட்டு அறுவடை பண்ணி பார்த்தா ஒன்றுமே மிஞ்சாது. புரியுதுங்களா? அதே ஆட்சி அதிகாரத்தில் பிள்ளைங்க இருந்தாங்கன்னா அதை வந்து ஜிஓ பாஸ் பண்ணி ஒரு அம்மா உணவகம் மாதிரி கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அந்த இடத்துல இட்லியை கம்பு இட்லியாக கொடுக்க சொல்லலாம், கேழ்வரகு அந்த மாதிரி அந்த மாதிரி உணவை கொடுக்க சொல்லலாம். பல திட்டங்களை அவங்கள செயல்படுத்தி விவசாயிகளுக்கு நன்மையா, உழைக்கிற வர்க்கத்துக்கு நன்மையா, வாழ்கிற மக்களுக்கு நன்மையான உணவையும் கொடுக்க முடியும். புரியுதுங்களா? இந்த மாதிரியான சிறு சிறு வயதுலேருந்தே அந்த பிள்ளைங்களுக்கு ஊக்கத்தை உண்டு பண்ணிக்கணும். ஆரோக்கியமான உணவை சாப்பிடுவோம். புரியுதுங்களா? நோயற்ற வாழ்வு வாழ்வோம். நன்றி, வணக்கம்.